இப்ப சுருக்கமா செயல்பாட்டு ரீதியாக நம்ம கஷ்டப்பட வேண்டி இருந்தாலும் மிக லேசாக தெரிஞ்சு கொள்ள முடிஞ்ச வணக்கம் எதை சொல்லுங்க? ஹஜ்ஜில மிக கட்டாயமான விஷயங்கள் என்று சொல்லி எதை சொல்லுவீங்க? அரஃபா. எட்டாவது சுருக்கமாக அப்படி சொல்றேன்னா கூட மினா. மினா எத்தனை முறை வரும்? மினா என்றது ஹஜ்ஜுடைய வணக்கத்துல எத்தனை முறை வரும்? நல்லா அந்த நாட்கணக்குல சொல்லுங்க பாப்போம். ஹஜ் என்றது என்ன செய்யும்? இப்ப 8ல இருந்து ஆரம்பிங்களா, 8 9 10, சரியா? 11 12 13. அப்ப மொத்தம் எத்தனை? ஆறா? நிச்சயமா சரியா? 8 9 10 11 12 13, 6 நாட்கள். சரியா? இந்த 6 நாட்களும் அல்ல, ஆனா டோட்டலா நம்ம படிக்க போதுக்குள்ள 6 நாள் தான் வரப்போகுது. இந்த 6 நாள்ல மினா எத்தனை முறை சம்பந்தப்படுது? கிட்டத்தட்ட 5 முறை சம்பந்தப்படுது. அப்படித்தானே? 8வது நாள் மினா சம்பந்தப்படுது, 10வது நாள் மினா சம்பந்தப்படுது, 11 12 13 மினா சம்பந்தப்படுது. அப்ப 4 நாட்கள். முஸ்தலிஃபா இரவுல சம்பந்தப்படுது, முஸ்தலிஃபா இரவுல சம்பந்தப்படுது. அது எல்லாம் ஒரே நாள்ல தான். எந்த நாள்ல? அந்த அரஃபா இருக்குதே, அரஃபா முடிஞ்சு வரக்கூடிய நைட்ல முஸ்தலிஃபா சம்பந்தப்படுது, அரஃபா என்னது பகல்ல சம்பந்தப்படுது. அப்போ 9ஆம் நாள்ல முஸ்தலிஃபாவும் அரஃபாவும் என்ன செஞ்சிருது? முடிஞ்சிருது. 9ஆம் நாள்ல முஸ்தலிஃபாவும் அரஃபாவும் முடிஞ்சது. முதல்ல அரஃபா, ரெண்டாவது முஸ்தலிஃபா முடிஞ்சிருது. மத்த எல்லாமே என்ன? மீனா தான். விளங்கிட்டாப்ப? மத்த எல்லாமே மீனா தான் நம்ம பார்க்கிறோம். அப்ப 5 மீனா, இந்த அதாவது 5 மீனா, அடுத்தது என்ன? முஸ்தலிஃபா அரஃபாவும். இப்ப இதுல செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் என்று எடுத்தீங்கன்னா, அரஃபால என்ன வணக்க வழிபாடு? தங்குறது. முஸ்தலிஃபால என்ன வணக்க வழிபாடு? தங்குறது. மினால மட்டும்தான் உங்களுக்கு என்ன செய்யும்? சில வணக்கங்கள் உருவாகும். அந்த வணக்கங்கள் மொத்தமாக எத்தனை? 4. எப்படி? எத்தனை? 4. நான்கே சம்பந்தப்படுது. என்னென்ன அந்த வணக்கங்கள்? மினால இருந்து 10ஆம் நாள் யோசிங்க, 11 12 13 விடுங்க. 10வது நாள் நீங்க செய்ய வேண்டிய வணக்கத்தை மட்டும் என்ன செய்யுங்க, யோசிங்க. 10வது நாள் நீங்க என்ன வணக்கம் செய்யணும்? கல்லெறிதல். அதாவது ஒரு ஜம்ராவுக்கு, பெரிய ஜம்ராவுக்கு, அதுதான் காபத்துல்லாவுக்கு நெருக்கமாக இருக்கு. அதுக்கு என்ன செய்யறது? நம்ம கல்லெறிகிறது. இரண்டாவது வேளை நாம குர்பானி கொடுக்கிறது. அடுத்ததாக முடி களைகிறது. அடுத்ததாக தவாஃபுல் இஃபாலா. தவாஃபுல் இஃபாலா கடைசியில நடக்கும். சரியா? இது 3 இடத்தில் தங்குதலோட சேர்த்து 4 வணக்கங்களை ஞாபகம் வச்சுக்கிறோம். 3 இடத்தில் தங்குதல், மினா, அரஃபா, முஸ்தலிஃபா. இதுல டேட்டுகள் டைமுகள் ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. இதுல தங்குதலோட சேர்த்து 4 வணக்கங்களை உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் நம்ம ஹஜ்ஜை பத்தி வழங்கக்கூடிய ஒரு விஷயம்.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك.